வணக்கம். துலாம் ராசிக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக கிடச்சியே தீருங்க. வருமானம் நல்லாயிருக்கும். அதே போல் உடல் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு, உடல் ஆரோக்கியத்தை பிரச்சனைனா அதுவும் சீக்கிரமாக சரியாகும். அதே போல் வந்து எந்த விஷயத்தையும் பிஸ்னஸாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எதையுமே வந்து ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசித்து முடிவெடுங்க. அதே போல் வந்து பெற்றோர் கூட இருக்கிற சண்டை சச்சரவுகள், இல்லை குடும்பத்தில் இருக்கிற சண்டை சச்சரவுகள் அனைத்துமே நீங்கி சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தமாகவும் புதிய வீடு வாங்குறது, புதிய வீடு கட்டுற ஒரு சுப நிகழ்ச்சி உங்கள் வீட்டில் நடந்தே தீருங்க. அது ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி, அது திருமணமாக இருக்குது, சீமந்தம், ரைட்டுங்களா? அது வந்து பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே தன்னால் தடைப்பட்டது கண்டிப்பாக நடந்தே தீரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன்ஸ், ரொம்ப நாளாக தடைப்பட்ட ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே கிடைக்கும். அதே போல் வந்து சொசைட்டியில் வந்து சமூகத்தில் அரசியல்வாதிகளுக்கு பதவி உயர்வு, ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷன்ஸ், ரைட்டுங்களா, ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அறிகுறியாக இருக்குது. ஸோ துலாம் ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி மிக சிறப்பாக அமோகமாக இருக்குது.